உலகெங்கும் இருக்கும் நமது அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது இனிய வணக்கம். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிற விஷயம் என்னென்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு புரட்டாசி மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் சூரிய பகவான் முதல் கிட்டத்தட்ட மற்ற கிரகங்கள் உங்களுடைய லைஃப்பில் என்ன விஷயங்கள்லாம் ஒரு பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த போகிறாங்க. அதே போல் இந்த புரட்டாசி மாதம் அப்படிங்கிறது வந்து எவ்வளவு மிகப்பெரிய முக்கியமான மாதம் அப்படிங்கிற பற்றி நம்ம பார்க்க போகிறோம். இந்த புரட்டாசி மாதத்தில் என்னென்ன நன்மைகள்லாம் நடக்க போகுது அப்படிங்கிற பற்றி நம்ம தெளிவாக பார்க்க போகிறோம். அதற்கு முன்னாடி இந்த புரட்டாசி மாதம் அப்படின்னோடனே எல்லாருக்குமே ஃபஸ்ட்டு ஒரு விஷயம் ஞாபகம் வரும். என்னென்னா, பெருமாள் கோயிலுக்கு போகணும். உண்மையிலே வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் கன்னி ராசிக்குள்ளே நுழையிற மாதம்தான் புரட்டாசி மாதம். அப்போ கன்னி ராசிக்கு அதிபதி யாரும் பாருங்க, புதன் பகவான். புதன் பகவான் இங்கே தான் திரிகோணஸ்தானம் பெறுகிறார். அப்போ பெருமாளை கிட்டத்தட்ட ஒரு பதினோரு மாதங்கள் நீங்கள் போய் பார்க்குறீங்களோ பார்க்கலையோ, உங்களால் வழிபண்ண வழிபாடு பண்ண முடிஞ்சோ முடியலையோ, அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. ஆனால் புரட்டாசி மாதம் ஆரம்பித்த முதல் நாள்லேருந்து புரட்டாசி மாதம் முடிகிறதுக்கு முன்னாடி கட்டாயமாக என்ன பண்ணணும், எல்லாருமே பெருமாளை போய் தரிசனம் செய்ய வேண்டும். நீங்கள் கரெக்டாக மறக்காமல் ஒவ்வொரு சனிக்கிழமை போனாலும் சரி, அல்லது ஒவ்வொரு புதன்கிழமை போனாலும் சரி, கட்டாயமாக பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கக்கூடாது. நீங்கள் இப்போ போய் வழிபாடு செஞ்சீங்கன்னா இனி வரப்போகின்ற பதினோரு மாதங்கள், கிட்டத்தட்ட தமிழ் மாதங்களில் பன்னெண்டு மாதம், இதில் இந்த மாதம் நீங்கள் வழிபாடு செஞ்சீங்கன்னா பதினோரு மாதங்களுக்கு உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கப் போகின்ற மிகப்பெரிய நல்ல விஷயங்களை நீங்கள் உணர்வுபூர்வமாக உணர முடியும். ஓகேவா? அதே போல் பெருமாளுடைய வழிபாடுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே மனிதனுடைய அத்தனை விதமான கவலைகளையும் அத்தனை விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு இறையருள் வழிபாடு பெருமாள் தான். ஓகேவா? யாரெல்லாம் பெருமாள் கோயிலுக்கு போகாமல் இருக்கீங்களோ மறக்காமல் இந்த புரட்டாசி மாதம் போயிருங்க. ஐயா, நான் ரெகுலராக போயிருக்கேன், பெருமாளை கும்பிட்டு என்னோடய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்கள் வந்திருக்கு, நான் இன்னும் கும்பிடுவேன், என்னுடைய வாழ்நாள் முழுவதும் நான் பெருமாளை உறுதியாக வழிபாடு செய்வேன் அப்படின்னு நினைக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்கள் உங்களுடைய மேலான கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸில் கொடுங்க. ஓகேவா? இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த புரட்டாசி மாத பலன்கள் பார்க்க போகிறோம். கோச்சார கிரகங்கள் எங்கெங்கே அமர்ந்திருக்கிறாங்க அப்படின்னு தெரிஞ்ச பிறகு உங்களுடைய ராசிக்கான பலனுக்குள்ளே போகலாம். சூரிய பகவான் கிட்டத்தட்ட புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி உள்ளே நுழைகிறார். அதாவது பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புதன்கிழமையில் சூரிய பகவான் உள்ளே நுழைகிறார். சூரிய பகவானுடன் புதன் பகவானும் இணைந்து செயல்படுகிறார். புதன் பகவான் வந்து பார்த்திங்கன்னா கன்னி ராசியில் தான் இருப்பார். புரட்டாசி பதினாறாம் தேதி அவர் என்ன பண்ணுறாரு, துலாம் ராசிக்குள்ளே நுழைவார். செவ்வாய் பகவான் வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி துலாம் ராசிக்குள்ளே தான் இருக்கார். அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா ராகு பகவான் கும்ப ராசியில் அமர்ந்திருக்கிறார். கேது பகவான் ஆல்ரெடி சிம்ம ராசிக்குள்ளே தான் அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா மீன ராசியில் வக்ர நிலையில் அமர்ந்திருக்கிறார். அதுக்கடுத்து குரு பகவான் வந்து பார்த்திங்கன்னா மிதுன ராசியிலும், சுக்கிர பகவான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதம் ஆரம்பத்தில் வந்து சிம்ம ராசியில் இருக்கிறார். கேதுவோடு இணைந்த சுக்கிரனாக செயல்பட்டு கொண்டிருக்கிறார். கிட்டத்தட்ட இந்த புரட்டாசி மாதம் இருபத்தி நாலாம் தேதிக்கு மேலே அவர் என்ன பண்ணுறாரு, சூரியனுடன் இணைந்த சுக்கிரனாக செயல்பட போகிறார் என்று அர்த்தம். அப்போ இந்த கிரகங்களுடைய கோச்சார ரீதியான அமைப்பு வச்சு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்கள்லாம் ஏற்பட போகுது, என்னென்ன முன்னேற்றங்கள்லாம் உண்டுங்கிறத நம்ம தெளிவாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். கும்ப ராசி அன்பர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் கொடுக்கின்ற நன்மைகள் என்ன? கும்பராசிக்காரங்க இந்த புரட்டாசி மாதத்தில் கண்டிப்பாக உறுதியாக நிச்சயமாக ஒரு இருபதுலேருந்து இருபத்தஞ்சி சதவீதம் நான் சொல்ல போகிற விஷயத்துலேருந்து உறுதியாக விடுதலை பெறுவீங்க. ஒன்று, உங்களுடைய வேலை வேலையில் என்னென்ன பிரச்சனை, கவலைகள், போராட்டங்களை நீங்கள் சந்திச்சுக்கிறீங்களோ அத்தனை விதமான பிரச்சனையிலிருந்து வெளியே வர போகிறீங்க. வேலையில் உள்ள அழுத்தம், போராட்டம் வெளியேறப்போகுது. அதுக்கடுத்து வந்து பார்த்திங்கன்னா கும்பராசி அன்பர்களுக்கு ஒரே ஒரு விஷயந்தான், குழந்தை பாக்கியம். குழந்தை பாக்கியம் இல்லை, என்ன பண்ணே தெரியல அப்படி நீங்கள் போகாத கோயில் கிடையாது, நீங்கள் வேண்டாத தெய்வங்கள் கிடையாது, போகாத ஆஸ்பத்திரி கிடையாது அப்படின்னு சொல்லி நீங்கள் ரொம்ப டிப்ரெஷனில் இருக்கீங்கன்னா உறுதியாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் இந்த புரட்டாசி மாதத்தில் கிடைப்பதற்கான பாக்கியம் உண்டு. அப்போ குழந்தை பாக்கியம் கிடைப்பதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, குழந்தை பாக்கியம் இல்லாத, குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருக்கின்ற அன்பு நேயர்களுக்கு சொல்வது ஒரே ஒரு விஷயந்தான். உங்கள் வீட்டு பக்கத்தில் அல்லது உங்கள் ஊரில் குழந்தை கிருஷ்ணன் கோவில் இருக்கா பாருங்கள். கிருஷ்ணன் வந்து குழந்தை கிருஷ்ணன் சொல்லுவோம் பார்த்தீங்களா, அந்த வடிவத்தில் அவருடைய கோவில் இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த புரட்டாசி மாதத்தில் வருகின்ற ஒவ்வொரு வியாழக்கிழமையும் நீங்கள் அங்கே போய் மனசார வழிபாடு செய்யுங்க, மனசார வேண்டுங்க. நீங்கள் போகும்போது என்ன கொண்டு போகணும், என்ன வாங்கிட்டு போகணுங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா கீழே வாட்ஸ்அப்பில் எனக்கு எஸ்எம்எஸ் பண்ணுங்கள். ஓகேவா? உங்களுக்கு நீங்கள் இப்போ அந்த கோயிலுக்கு போகும்போது என்ன பண்ணணுங்கிறத நான் உங்களுக்கு என்ன பண்ணுறேன், எஸ்எம்எஸில் அனுப்பிவிட்றேன். எப்போயுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கான பதில் குறைஞ்சது ஒரு மூணு நாளில் வந்துடும். மறக்காமல் நீங்கள் பண்ணுங்கள், ஒரு மாற்றம் உண்டு. ஓகேவா? இதை தாண்டி இந்த புரட்டாசி மாதத்தில் உத்தியோகத்தில் வெற்றி உண்டு. வேலை இல்லை, வேலையில் போராட்டம் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. நம்முடைய கும்பராசி பிறந்து தொழில் செய்து கொண்டிருக்கிற அன்பு நம்முடைய வியாபார பெருமக்களுக்கு உறுதியாக வியாபாரத்தில் ஒரு ஏற்றம் உண்டு, மிகப்பெரிய முன்னேற்றம் உண்டு. கொடுத்த காசு வரமாட்டேங்கி, வாங்க முடியுமா வாங்க முடியாதா, நம்பி கொடுத்தேன் த கடைசியாக தரவே மாட்டேங்காங்க, லட்சக்கணக்கில் இருக்குது, கோடிக்கணக்கில் இருக்குது அப்படின்னு வருத்தப்படுகின்ற கும்பராசி அன்பர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உறுதியாக கொடுத்த பணம் உங்களுக்கு திரும்பி வருவதற்கான ஒரு பாக்கியம் ஏற்பட போகுது. இந்த மாதத்தில் மேக்சிமம் வந்து பார்த்திங்கன்னா அரசு அரசு சார்ந்த விஷயங்கள், அரசாங்கம் சார்ந்த செயல்பாடுகளில் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. யாராச்சும் உங்கள்கிட்ட வந்து இதை கொடுத்தா இரட்டிப்பாக வரும், அதை கொடுத்தா ரெண்டு பங்காக வரும், மூணு பங்காக வரும்னு சொல்லி ஏதாவது மாய வலையை உண்டு பண்ணுறதுக்கு ஆப்ஷனை ரெடி பண்ணுவாங்க. நீங்கள் போய் மாட்டிக்கிறாதீங்க. பொதுவாகவே கும்பராசி என்பர்கள் யார் என்ன சொன்னாலும் அப்படியே மேக்சிமம் வந்து உண்மைன்னு நம்பிடுறீங்க. அதை வந்து நீங்கள் தயவுசெய்து கொஞ்சம் யோசித்து நிதானமாக முடிவெடுத்தீங்கன்னா ஒரு முன்னேற்றமான பாதையை நோக்கி பயணிக்கலாம். கும்பராசியில் சதய நட்சத்திரத்தில் பிறந்தவங்க நூறு பேர் இருந்தாங்கன்னா அதில் நீங்கள் ஒரு முதன்மையான நபராக இருக்கணும்னு ஆசைப்படுறவங்க. ஆனால் இப்போ வந்து நூறு பேர் இருந்தாலும் ஆயிரம் பேர் இருந்தாலும் நீங்கள் அந்த இடத்துல இருக்கீங்களா இல்லையாங்கிற தெரிய வேண்டிய, அதாவது நீங்களே உங்களை யோசிக்க வேண்டிய சூழ்நிலையில் உருவாக்கிருச்சு கிரகம். அந்த அளவுக்கு மாய வலைகள் உங்களுக்கு பின்னாடி ஒரு பின்பமாக சுற்றி இருக்குது. அந்த பின்பத்திலேருந்து உங்களால் வெளியே வர முடியாமல் நீங்கள் தவிக்கிறீங்க. அப்போ அந்த தவிப்புலேருந்து எப்படி வெளியே வரலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா, இந்த மாதம் சனிக்கிழமை சனிக்கிழமை புரட்டாசி மாதத்தில் சனிக்கிழமை சனிக்கிழமை சதய நட்சத்திரக்காரங்க உறுதியாக உங்களுடைய ஊரில் உள்ள பெருமாள் கோயிலில் போய் மனசார வழிபாடு செய்யுங்க. உங்களை எவ்வளோ பெரிய வலையில் சிக்க வச்சுருந்தாலும் அந்த போலியான வலையிலேருந்து நீங்கள் வெளியே வந்துடுவீங்க. உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு முன்னேற்றம் உண்டு. கும்ப ராசியில் யாரெல்லாம் சினிமா துறையில் இருக்கீங்களோ, அத்தனை பேருமே ஒரு அங்கீகாரம் பெற போகிறீங்க. உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்க போகுது. உங்கள் துறையில் உங்களுடைய அனுபவம், உங்களுடைய செயல்பாடு, உங்களுடைய தோற்றம் எல்லாமே ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு, மிகப்பெரிய ஒரு அங்கீகாரத்தை கொடுக்கக்கூடிய அளவுக்கு செயல்பாடு உண்டு. ஒரு மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறோன்னா படத்தில் அல்லது மிகப்பெரிய ஒரு ப்ரோக்ராமில் நீங்கள் கலந்துக்கிற போகிறீங்க. இந்த புரட்டாசி மாதத்தில் நீங்கள் கலந்துக்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ரோக்ராம் அல்லது மிகப்பெரிய ஒரு நிகழ்ச்சியில், படத்தில் அல்லது ஒரு ஏதோ ஒரு விஷயம், சினிமா சார்ந்த விஷயங்களை நீங்கள் கலந்துக்கிற போது உறுதியாக உங்களுக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்கும். ஒரு ஏற்றத்தை கொடு கொடுக்கக்கூடிய விஷயமாக இருக்கும். மிகப்பெரிய எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நடிகர் கூட நீங்கள் நடிக்க போகிறீங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி, கும்பராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் சரி, கும்பராசியில் பிறந்த பெண்ணாக இருந்தாலும் சரி, கலைத்துறையில் நீங்கள் என்ன ஃபீல்டில் இருந்தாலும் சரி, உங்களுக்கு இந்த புரட்டாசி மாதம் நடிப்பில் சிறந்த நபர் அப்படின்னு நீங்கள் பேர் வாங்கக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு கிரகங்கள் வேலை பார்க்குது. மிகப்பெரிய மாற்றம் ஏற்பட போகுது. பொருளாதார ரீதியான முன்னேற்றங்கள் உண்டு. கடன் சுமையிலிருந்து மீள்வதற்கான வாய்ப்பு உண்டு. உங்கள் மேலே உண்மையாக அன்பு வச்சு, பாசம் வச்சேன், அறிவு வச்சேன், அழகு வச்சேன்னு சொல்லி ஏமாற்றிக்கிட்டு உங்களை விட்டுட்டு வேறு யார் கூடயாவது ஒரு கம்யூனிகேஷனில் டீல் பண்ணிக்கிட்டு உங்களுக்கு தெரிஞ்சும் தெரியாமலும் நடந்துக்கிட்டு இருக்கிற உங்களுடைய எதிர்பாலித்தவர்கள் உறுதியாக பாதிப்பு, அதாவது மன ரீதியாக ஒரு பாதிப்பு ஏற்பட்டு உங்களை தேடி வருவாங்க. நீங்கள் கவலையப்பட வேண்டாம். உங்களை உங்களை புரிஞ்சுக்கிறாத நபர் வேறு யாரையா புரிஞ்சுக்கிற முடியுமா சொல்லுங்கள்? நீங்கள் எப்போயுமே மற்றவங்களுக்கு ஒளியை கொடுக்குற நபர் உங்களையே புரிஞ்சுக்கிறேன்னா வேறு யாரை புரிஞ்சுக்கிற போகிறாங்க? உங்கள்கிட்ட தான் தேடி வருவாங்க. உங்கள்கிட்ட தான் வந்து நிற்க வேண்டிய சூழ்நிலை வரும். ஏன்னா நீங்கள் அவங்கள அந்தளவுக்கு அன்பாக பார்த்துக்கிட்டீங்க, அந்தளவுக்கு பாசமாக பார்த்துக்கிட்டீங்க. அந்த உண்மையான பாசத்துக்கு கிரகங்கள் உறுதுணையாக இருந்து ஒரு ஏற்றத்தையும் மிகப்பெரிய மாற்றத்தையும் கொடுக்க போகிறாங்க. அரசாங்கம் சார்ந்த விஷயங்களை மட்டும் கவனமாக இருங்க. கும்பராசிக்கு புரட்டாசி மாதம் போராட்டம் இல்லாத வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு மாதமாக உறுதியாக சிறப்பாக இருக்கப் போகிறது என்பது நிதர்சனமான உண்மை. நேர்களே, தற்போது வரை நீங்கள் பார்த்தது உங்களுடைய ராசிக்கான பொது பலன்கள். இந்த புரட்டாசி மாதத்தில் கோச்சார கிரகங்கள் உங்களுக்கு கொடுக்கின்ற நன்மைகள் மற்றும் கவனம் என்ற விஷயங்களை பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்துருக்கீங்க. இது வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு இருபது சதவீதம் உங்களுடைய லைஃப்பில் ஒரு மாற்றத்தை, முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக உறுதியாக இருக்கும். இதை தாண்டி உங்களுடைய சுய ஜாதகம் அப்படின்னு சொல்லி இருக்குது. நீங்கள் பிறந்த தேதி, மாதம், வருடம், நேரம், எந்த ஊரில் பிறந்தீங்க, எந்த நாட்டில் பிறந்தீங்க அப்படிங்கிற அமைப்பை வச்சு உங்களுடைய எதிர்காலத்தை நம்ம கணிக்கலாம். அப்படி உங்களுடைய எது மனசில் நிறைய கேள்விகள் இருக்குது, ஏகப்பட்ட விஷயங்களுக்கு விடையே தெரியல, இந்த ஒரு முடிவு எடுக்கக்கூடிய தெளிவான தன்மையில் வர முடியல அப்படிங்கிற குழப்பமும் கவலையும் உங்களுக்கு இருக்குது அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயந்தான். கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் டைம் கொடுத்து உங்களுடைய ஜாதக ரீதியான ஃபுல் டீட்டெயில்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். உங்களுடைய எதிர்காலம் சம்மந்தப்பட்ட, உங்களுடைய கடந்த காலம் சம்மந்தப்பட்ட அத்தனை விதமான செயல்பாடுகளுக்கும் பதில் கூற நான் கடமைப்பட்டிருக்கிறேன். மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய இந்த மாத பலன்கள் மற்றும் கோச்சார ரீதியான பொது பலன்கள் எல்லா விஷயங்களுக்கும் எல்லா மாவட்டத்திலிருந்தும், அதே போல் எல்லா மாநிலத்திலிருந்தும், எல்லா நாட்டிலிருந்தும், வெளிநாட்டிலேருந்து, அமெரிக்காலேருந்து, ரஷ்யா, ஆஸ்திரேலியா, அப்புறம் நம்ம மலேசியா, சிங்கப்பூர், இது போன்ற இன்னும் நிறையா நாடுகள் வந்து நிறைய ஆதரவு கொடுத்துட்டு வந்துருக்கீங்க. வீடியோ ரெகுலராக ஃபாலோ பண்ணுறோம், ரொம்ப நல்லா பேசுகிறீங்க, ரொம்ப சந்தோஷம். நீங்கள் சொல்ல சொல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இந்த நம்மளுடைய யூடியூப் சேனல் மூலமாக தான் உங்களை நான் சந்திக்க முடியுது. எங்கேயோ ஓரமாக இருக்கிறேன்னா இத்தனை கோடி மக்களை நான் சந்திப்பதற்கு நம்மளுடைய யூடியூப் சேனல் நமக்கு ரொம்ப அதிகமாக உதவி செய்கிறாங்க. அதேபோல் இந்த பிரபஞ்சம் அதற்கான ஒரு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்துருக்கு. அதனால் மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவை கொடுங்க. உங்களுடைய உறவினர்கள், நண்பர்கள் அனைவருக்குமே நம்மளுடைய யூடியூப் சேனலை நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபார்வர்ட் பண்ணுங்கள். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய ஒரு என்ன சொல்கிறேன்னா கடலில் உள்ள முத்து மாதிரி. நிறைய பேர் ஜோதிடம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசினாலும் அந்த கடலில் நிறையா விஷயங்கள் இருக்கும். ஆனால் அந்த முத்துக்குன்னு ஒரு மதிப்பு இருக்கும். அதே மாதிரி தான் நீங்கள் என்னை ஒரு கடலில் உள்ள ஒரு முத்தாக ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல ஒரு அங்கீகாரத்தை கொடுத்து வச்சதுனால நான் உங்கள்கிட்ட வந்து ரொம்ப ரொம்ப நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். மேலும் நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்று அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். அதே போல் வந்து இன்னொரு மிகப்பெரிய ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நம்ம வந்து சிவகாசியில் இருக்கோம். சிவகாசி எல்லாருக்குமே தெரியும். சிவகாசினாலே என்னது? பட்டாசு தான். பட்டாசு பட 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 படன்னு வெடிக்கும். அது மாதிரி நானும் நிறையா பட பட படன்னு வெடிக்கிற மாதிரி பேசுகிறேங்கிறது எனக்கு தெரியும். நீங்களும் நிறைய கமெண்ட்ஸ் கொடுத்துருக்கீங்க. அப்படி இருக்கும்பொழுது நம்ம சிவகாசியில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா பட்டாசு கடை ஆரம்பிச்சிருக்கோம். கிட்டத்தட்ட இது ரெண்டாவது வருடம் நல்லபடியாக போய்க்கிருக்கு. வெளியூரில் இருக்கிற, வெளி மாநிலத்தில் இருக்கிற நம்மளுடைய அன்பு நேயர்களுக்கு யாருக்கும் தீபாவளி நெருங்குது, பட்டாசு வேணும்னா மறக்காமல் என்ன பண்ணுங்கன்னா, என்னுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு பட்டாசு வாங்கணும்னு ஆசைப்பட்றேன், பட்டாசு வேணும் அப்படிங்கிறத நீங்கள் அனுப்பிவிடுங்க. உங்களுக்கு பட்டாசுக்கான டேரிஃப் எல்லாமே உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பப்படும். நீங்கள் அதை வந்து தனிப்பட்ட முறையில் நம்ம தம்பி பார்க்காங்க, அவங்க உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. கண்டிப்பாக என்ன பண்ணலாம், நீங்கள் உங்களுக்கான பட்டாசு, அதுவும் வெடிக்கக்கூடிய நல்ல பட்டாசு, அதான் முக்கியமான விஷயம். ஓகே, பட் எல்லாருமே பட்டாசு கொடுக்கலாம். ஆனால் வெடிக்கிற பட்டாசு படபடன்னு வாட்டி நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய பட்டாசு வாங்கிக்கலாம். ஓகேவா? மறக்காமல் தொடர்பு கொள்ளுங்கள். வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கும் மேலும் மேலும் ஆதரவு கொடுத்து வரும் நம்மளுடைய அன்பு நேயர்கள் அனைவருக்கும் எனது பணிவான வணக்கத்தை கூறி விடைபெறுகிறேன். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.